மறுபடியும் மறுபடியும் அதே தவற செய்யற சிஎஸ்கே. பெங்களூர்ல ஜஸ்ட் மிஸ்ல தோல்வி. கோட்டை விட்டது எங்க? பெங்களூர் சின்னசாமி மைதானத்துல நடந்த போட்டியில சென்னை அணி கடைசி வரைக்கும் போராடி தோல்வி அடைஞ்சது. இந்த சீசன்ல சென்னை அணி ஆரம்பத்துல இருந்து என்ன தவறு செஞ்சதோ அதே தவற இப்போ வரைக்கும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறது அணிக்கு ரொம்ப பெரிய பாதகமா அமைஞ்சிருக்கு. ipl cricket தொடர்ல நேற்று நடந்த போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியும் மோதிச்சு. பெங்களூர் சின்னசாமி மைதானத்துல நடந்த இந்த போட்டி ரசிகர்கள் மத்தியில பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. சென்னை அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாம வெளியேறிடுச்சு. இப்போ புள்ளி பட்டியல்ல கடைசி இடத்துல இருக்கக்கூடிய சென்னை அணி மிச்சம் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாத்துலயும் வெற்றி பெறும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி நடப்பு சீசன்ல பெங்களூரு அணி வெளுத்து வாங்குறதால இந்த போட்டி ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. டாஸ் ஜெயிச்சு முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்ச சென்னை அணி எங்க தவறான முடிவை எடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெங்களூர் அணியோட பேட்டிங் இருந்துச்சு. பெங்களூர் அணி நிர்ணயிக்கப்பட்ட அஞ்சு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி பதிமூணு ரன்கள் எடுத்தது. அதுக்கப்புறமா இருநூத்தி பதினான்கு ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற ஹிமாலய இலக்கோட பேட்டிங்கை தொடங்கின சென்னை அணி ஆரம்பத்திலேயே அசத்துச்சு. சிஎஸ்கேவா இப்படி பேட்டிங் செய்யுது அப்படின்னு சென்னை ரசிகர்களே வியக்கக்கூடிய அளவுக்கு துவக்கம் அப்படி இருந்தது. ஆயுஷ் மாத்ரே பேட்டிங் தீ பறக்க இருந்தது. பேட்ல பட்ட பந்துகள் எல்லாமே பவுண்டரி எல்லைக்கு பறந்துச்சு. ரசீத் பதினாலு ரன்கள்ல வெளியேறிட்டாரு. தொடர்ந்து தொண்ணூத்தி நாலு ரன்கள் எடுத்த நிலையில அவுட் ஆனாரு ஆயுஷ் மாத்ரே. தோனி எட்டு பந்துகள்ல பன்னெண்டு ரன்கள் எடுத்து எல்டபிள்யூ ஆனாரு. அதுக்கப்புறமா களமிறங்கின சிவம் துபே எட்டு ரன்கள் எடுத்திருந்தாரு. கடைசி ரெண்டு பந்துகளுக்கு அஞ்சு ரன்கள் எடுக்க முடியாம ரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சது. பரபரப்பான இந்த போட்டியில சென்னை அணி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சது. சென்னை அணியோட தோல்விக்கான காரணங்கள்: தோனியோட சொதப்பலான பேட்டிங். தோனியோட பேட்டிங் திறன் முன்னாடி மாதிரி இல்ல. ஒரு ஓவருக்கு பதினஞ்சு ரன்கள் சேஸ் செய்யக்கூடிய அளவுக்கு தோனியால இப்போ அதிரடி காட்ட முடியல. துபேவை முன்கூட்டியே தோனி இறக்கியிருக்கணும். அந்த ஓவர்ல ஸ்பின் பவுலர் தான் களத்துல இருந்தாரு. இதனால அவர் அடிச்சு ஆட வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா அஞ்சாவது விக்கெட்டுக்கு களம் இறக்குன தோனி இக்கட்டான நேரத்துல ரன் குவிக்க தடுமாறினாரு. எட்டு பந்துகள்ல பன்னெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து அவுட் ஆனாரு. தோனிக்கு பதிலா துபேவை இறக்கியிருந்தா முடிவு மாறி இருக்கலாம். கலீல் அகமது பந்து ஆரம்பத்துல இருந்தே எடுபடல. ஆனா அவருக்கு பத்தொன்பதாவது ஓவரை போட சொல்லிருக்க கூடாது. அதுக்கு பதிலா சாம் கரனையோ இல்லனா கம்போஜையோ போட கூப்பிட்டு இருந்திருக்கலாம். அந்த ஒரு ஓவர்ல மட்டும் முப்பத்தி மூணு ரன்களை விட்டு கொடுத்திருந்தாரு கலீல் அகமது. இது ஆர்சிபி அணியை இருநூறு ரன்களுக்கு மேல் குவிக்க காரணமா அமைஞ்சு போச்சு. முன்னாடியெல்லாம் தோனி ஜடேஜா கடைசி ரெண்டு ஓவர்ல களத்துல இருந்தா சிங்கிள் ஓடக்கூடிய இடத்துல ரெண்டு ரன்கள் ஓடி எடுப்பாரு. இந்த மேட்ச்ல அதை செய்ய தவறிட்டாங்க. ரெண்டு ரன்கள் கூடுதலா எடுத்திருந்தா இந்த மேட்ச்ல சிஎஸ்கே வெற்றி பெற்றிருக்கும்.
ரொம்ப பெரிய தவறா பார்க்கப்படுறது குட்டி டிவில்லியர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பிரவேஸ் அவுட் ஆனதுதான். பிரவேஸ் சந்திச்ச முதல் பந்துலயே எல்டபிள்யூ ஆனதா அம்பையர் அவுட் கொடுத்துட்டாரு. ஆனா பந்து லெக் சைட்ல தான் போச்சு. இதனால எதிர்ப்புறம் நின்னுகிட்டு இருந்த ஜடேஜா ரிவ்யூ கேட்க சொல்லியிருக்கலாம். ஆனா பதினஞ்சு செகண்ட் டைம் முடிஞ்சதுக்கு பின்னாடி ரிவ்யூ கேட்டதால அது விக்கெட்டாவே கொடுக்கப்பட்டுருச்சு. இன்னொரு பக்கம் டிஆர்எஸ் கேட்கறதுக்கு ஸ்கிரீன்ல டைம் ஓடும், அதுவும் காட்டப்படல. பின்னாடி ப்ரிவியூல அது அவுட் இல்ல அப்படின்னு தெரிய வந்துச்சு. முன்னாடியே டிஆர்எஸ் கேட்டிருந்தா பிரவீஸ் அதிரடி ஆட்டத்தை காண்பிச்சிருப்பாரு. ஆரம்பத்துல இருந்தே இந்த போட்டியில சென்னை அணி அதிரடியா ஆட்டத்தை வெளிப்படுத்துச்சு. சென்னைக்கு டாஸ் ஒரு முக்கிய காரணமா இருந்தது. தோனியோட திட்டம் என்னமோ அதை கச்சிதமா செஞ்சு கொடுத்தாரு மாத்ரே. சென்னை அணி டெத் ஓவர்கள்ல அதிக ரன்களை வாரி வழங்குச்சு. சென்னை அணி பவுலர்களும் வழக்கமான நாளை விட சிறப்பா பந்து வீசி ஆர்சிபி அணியை நூற்றி அறுபது ரன்களுக்கு குறைவாவே சுருட்டியிருக்கலாம். அந்த அளவுக்கு அவங்களோட பந்து வீச்சு இருந்துச்சு. ஆனா கடைசி ரெண்டு ஓவர்கள்ல மட்டும் ஐம்பத்தி நாலு ரன்கள் கொடுத்தது மேட்ச தலைகீழா மாத்திருச்சு. தோனி அந்த நேரத்துல சாம் கரனுக்கோ இல்லைன்னா கம்போஜுக்கோ கொடுத்திருந்திருக்கலாம். மறுபடியும் மறுபடியும் இந்த விஷயத்துல கோட்டை விட்டுக்கிட்டே வருது.